வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக ஜெயம் ரவி வந்து கன்னட சூப்பர் ஸ்டார் Shivrajkumar வந்து மீட் பண்ணி ஒரு இன்விடேஷன் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இன்விடேஷன் வந்து ஒரு மேரேஜ் இன்விடேஷனோ அப்படின்ற மாதிரி ரசிகர்களை வந்து குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ that அந்த பர்டிகுலர் இன்விடேஷன் எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ரீசெண்டாக ஜெயம் ரவி அவங்களோட ஒய்ஃப் கூட இருந்து தனியாக போனது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. ஸோ இந்த சமயத்தில் அவர் வந்து கெனிஷா கூட இருக்கிறதாவும் நிறைய புகைப்படங்கள் அண்ட் then videos வந்து நம்மளால் பார்க்க முடியுது ரீசெண்ட் டேஸில். ஸோ இப்போ இந்த சமயத்தில் ஒரு இன்விடேஷனோட அவர் வந்து Shivrajkumar வந்து மீட் பண்ணது வந்து லைக் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் வந்து என்ன இன்விடேஷன் கொடுத்தாரு அப்படின்ற ஒரு கான்டெஸ்ட் தெரியாமல் நிறைய பேர் ஐயோ மேரேஜ் இன்விடேஷனோ அப்படின்ற மாதிரி ஐ மீன் குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பட் ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரவி ஆல்ரெடி வந்து நிறைய இன்டர்வியூஸில் வந்து அவர் சொல்லியிருக்காரு, லைக் என்ன ரவிமோகன் கூப்பிடுங்க அப்படின்ற ஒரு விஷயம். அண்ட் then அவர் வந்து ஒரு ஓன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து கம்பெனி வந்து ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஆல்ரெடி ஒவ்வொரு இன்டர்வியூ வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த பர்டிகுலர் இன்விடேஷன் அப்படின்னே சொல்லலாம். எஸ், அதுக்கான ஒரு ஈவெண்ட், இனாகுரல் ஈவெண்ட் வந்து நடக்க போது, அவரோட ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்க போகிற ஒரு இனாகுரல் ஈவெண்ட். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் இன்விடேஷன். ஸோ அவர் வந்து Shivrajkumar வந்து மீட் பண்ணி அவர்கிட்ட வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்விடேஷனை கொடுத்து அவர் வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக இந்த இனாகுரல் ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லி. So Ravi Mohan invited Shivrajkumar for his production house launch event. So இது வந்து எங்கே நடக்குது அப்படின்ற ஒரு கொஷின் மார்க், அந்த எப்போ நடக்குது அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் இருக்குது. ஸோ இது வந்து ஆகஸ்ட் 26 வந்து நடக்க போகுது. எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில். ஸோ that ஒரு மேசிவ் லான்ச் ஈவெண்ட்டாக வந்து இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் முக்கியமான புள்ளிகள் அந்த இவருக்கு க்ளோஸாக இருக்கிற நிறைய பேரை வந்து பார்த்திங்கன்னா அவர் மீட் பண்ணி இன்வைட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் வந்து நிறைய புது scripts, like fresh scripts and then முக்கியமான ஸ்கிரிப்ட்ஸ், இன்னும் நம்ம பார்க்காத ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த பர்டிகுலர் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி I think இவர் டைரக்ட் பண்ணி யோகி பாபு நடிக்கிற ஒரு படம்னு நினைக்கிறேன். மேபி அதுவும் வந்து இவர் ப்ரொடக்ஷனில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. Let's wait and watch. நிறைய நல்ல படங்கள் இவரோட ப்ரொடக்ஷனில் வரும்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்கேவாக இருக்கட்டும், அந்த லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், அவங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் நல்ல நல்ல ஸ்கிரிப்ட்ஸை வந்து எடுத்து டெலிவர் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த பர்டிகுலர் இன்விடேஷன் வந்து மேரேஜ் இன்விடேஷன் கிடையாது. இது வந்து அவரோட ஓன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இனாகரல் ஃபங்க்ஷனுக்கான ஒரு இன்விடேஷன் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு, பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.